Welcome to Tamil stocks friends. பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் தகவல்களை பார்க்கலாம். டாடா ஸ்டீலுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. நிகர லாபம் கடந்த ஆண்டு இதே காலாண்டில் மூன்றாம் காலாண்டில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியாக இருந்திருக்கு. இப்போ இந்த மூன்றாம் காலாண்டில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடியாக கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. வருவாயை பொறுத்தவரையில் ஆண்டுக்காண்டு ஆறு புள்ளி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. EBITDA earning before interest taxes depreciation and amortisation கிட்டத்தட்ட ஆண்டுக்காண்டு முப்பத்தொம்போது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதில் சாதனை என்னன்னு பார்த்தோம்னா, முதல் முறையாக அவங்க இந்தியாவோட விநியோகம் ஆறு புள்ளி ஜீரோ நாலு மெட்ரிக் டன்னை தொட்டிருக்கிறாங்க. இதுதான் முதல் முறையாக தொட்டிருக்கிறாங்க. ஆண்டுக்கு வந்து பதினாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. யூகேயை பொறுத்தவரையில் யூகேல எபிட்டா அறுபத்தி மூணு பில்லியன் யூரோ இழப்பை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து நம்ம நெகட்டிவாக பார்க்கலாம். ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து நூற்றி அறுபத்தெட்டில் வாய்ப்பு நமக்கு கிடச்சிருச்சு, பயன்படுத்தியிருந்தோம். அதை பயன்படுத்தியிருந்தவங்க லாங் டேர்முக்கு விட்டுருங்க, ஹோல்டு பண்ணுங்கள். நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம். இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, விலை நல்லா ஏறிடுச்சு. கொஞ்சம் டிப்பானா நம்ம மறுபடியும் வாய்ப்பு இருக்கிறத பற்றி பார்க்கலாம். Kalyan ஜுவல்லரியோட மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். இந்தியாவுடைய வருவாய் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதட்டம் இருந்த போதும் இருபத்தெட்டு சதவீதம் விற்பனை அதிகரிச்சிருக்கு. வருவாய் வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இதை வந்து இந்த நிறுவனம் வந்து இப்போதைக்கு விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வச்சிருக்கிறவங்க வந்து ஹோல்டு பண்ணுங்கள், ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. பணம் இருந்தால் லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஏற்றம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக முதலீடு பண்ணுறவங்களும் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு வாய்ப்பில் தான் இருக்குது. நல்ல லாப வளர்ச்சியும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஈரான் அமெரிக்கா போர் நிலவரம் குறித்த சமீபத்திய தகவல்களை பார்க்கலாம். போரை த தவிர்ப்பதற்கான ராஜதந்திர பேச்சுவார்த்தை வந்து ஓமனில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஈரான் வந்து யுரேனியம் செறிவூட்டலை மூன்று ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கணும். அதே சமயம் தற்போதைய யுரேனிய இருப்பை மூன்றாவது நாட்டிற்கு மாற்றுவது உள்ளிட்ட ஒரு கட்டமைப்பை மத்தியஸ்தர்கள் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் தடைகளை முற்றிலும் நீக்க வேண்டும், பொருளாதார தடைகளைன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அதன் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக கூறியிருக்கிறாங்க. ஈரான் கொஞ்சம் கூட அவங்க இறங்கி வரல, அவங்க அவங்க பேச்சில் உறுதியாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் திரும்ப திரும்ப அதையே தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பின்வாங்கி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த நல்லபடியாக அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும் அப்படின்னு நம்பலாம். அநேகமாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இருக்கும். இப்போதைக்கு முடிவு ஏற்படாதுன்னு தான் தெரிய வருது. ஈரான் வந்து தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தங்கம் வெள்ளியை பற்றி நம்ம கடந்த மூணு மாதமாக பேசலை. இதுக்கு காரணம் என்னடா, அதிகமான ஏற்ற இறக்கத்தில் இருந்துச்சு. நம்ம பேசுகிறதுனால நம்ம வாங்கி அதனால் நஷ்டப்பட்டீங்கன்னா அது பெரிய இழப்பாயிரும். அதனால் அதை அது நம்ம ஒரு சீரான நிலைக்கு வரவும் பேசுவோம் அப்படின்னு பல முறை சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம முந்தி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேசின வீடியோக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த விலைக்கிட்ட தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இறங்க வேண்டியது இருக்குது. அதே சமயத்தில் இப்போ டாடா கோல்டு இடிஎஃப் பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு என்ன காரணம்னா, அதிக வேல்யூமில் ட்ரேட் ஆகுது. நீங்கள் ஈஸியாக விற்கலாம், வாங்கலாம். அதனால் குறைஞ்ச நம்பரில் விலை இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு பிரியமாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகமாக வந்து இப்போ முதலீடு பண்ணாதீங்க, இறங்க இறங்க முதலீடு பண்ணுங்கள். ஜனவரி எட்டாம் தேதி பதிமூணு ரூபா பதினாறு பைசாவில் இருந்துச்சுங்க, சீரான விலையில் இருந்துச்சு. இப்போ வந்து அதே சமயத்தில் கோல்டு பீஸு படிப்படியாக ஏறி ஜனவரி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து ஒரு சிறிய இறக்கம் ஜனவரி இருபத்தி ரெண்டில் பதினாலு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வரைக்கும் கீழே வந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து சடனாக ஒரு பெரிய ஏற்றம், யாரும் எதிர்பார்க்கல. ஒரே வாரத்தில் பதினேழு ரூபா முப்பத்தாறு பைசா வரைக்கும் உச்சிக்கு போச்சு. போயிட்டு இப்போ மறுபடியும் பெரிய வீழ்ச்சி. பிப்ரவரி ரெண்டாம் தேதி பதினாலு ரூபா பதினெட்டு பைசாவில் வந்து இப்போ இருக்குது. முந்தி ரெண்டு மாதத்துக்கு உள்ள பக்கத்தில் இருக்க விலைக்கு நெருங்கி வந்துருச்சு. பதினாலு ரூபா பத்து பைசாவில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்களெல்லாம் பேசியிருப்போம், பன்னெண்டு ரூபா பதினொன்று எண்பதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கிறதா. அப்புறம் சடனாக ஒரு ஏற்ற ஏறினதுனால அதை பற்றி நம்ம பேசலை. இப்போ வந்து அதிக விலை கொடுத்து உள்ளே போய் சிக்கிறாதீங்கன்னு பல முறை நான் சொல்லியிருக்கேன். அது மறுபடியும் பழைய விலைக்கு வந்துருச்சு, நீங்களே பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கினவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் என்னென்னா, இப்போ விலை இன்னும் கொஞ்சம் இறங்குச்சுன்னா ஆவரேஜ் பண்ணுங்கள். பண்ணி வந்து உங்கள் விலையை குறைச்சிக்கிட்டு லாங் டேர்முக்கு விட்டுட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுறது தான். அதே சமயம் இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு அப்படி பணம் அவசரமாக தேவைன்னா இப்போ ஆவரேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சடனாக ஒரு ஏற்றம் எப்போயாவது ஏறும், அப்போ விற்றுட்டு வெளியே வர்றதான் புத்திசாலித்தனம். ரொம்ப நஷ்டத்தில் விற்காதீங்க. என்னதான் இருந்தாலும் தங்கம் தான், ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வெள்ளியில் நம்ம பயப்படணும், தங்கத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து இப்பயும் பெரிய முதலீட்டாளர்கள் இன்னும் வாங்கி விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் சீராக இருக்குது இப்போ, பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் இறங்க வாய்ப்பு இருக்குது. பதிமூணு எண்பது வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. பதினாலு பத்தில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபியை தொடங்குறது நல்லது. அதே சமயத்தில் நேற்று வந்து கிட்டத்தட்ட அமெரிக்க மார்க்கெட்டில் ரெண்டு சதவீதத்துக்கு மேலே ஏ ஏறி இருக்குது தங்கம். அதோட பாதிப்பு, அதோட எஃபெக்ட் இன்றைக்கி தெரியும். நம்ம மார்க்கெட்டில் ஏறும் தங்கம், இருந்தாலும் ஏறட்டும், மறுபடியும் இறங்கத்தான் செய்யும். இது வந்து சடனாக உச்சிக்கு போயிட்டு அப்படியே நிற்க முடியாது. மறுபடியும் விற்றுட்டு ப்ராஃபிட் புக் பண்ணி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ராட்டினம் மாதிரி ஒவ்வொரு சுற்றுலையும் மக்கள் போய் உள்ளே சிக்கி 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 நஷ்டப்படுறாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பதினாலு ரூபாய்க்கு வரும், திரும்ப பதினேழு ரூபாய்க்கு போகும். அப்போ அதில் உள்ளே போய் சிக்கனவங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பயந்துட்டு விலை ஏறிடுச்சு, மறுபடியும் உச்சியில் வாங்கினவங்க மறுபடியும் விற்றுட்டு வெளியே வந்துடுவாங்க பயந்து. அவங்க வெளியே வந்தோடனே திரும்ப வந்து இப்போ பெரிய முதலீட்டாளர்கள் விற்கிறாங்க. இப்படி அவங்க வெளியே பணத்தை எடுத்துகிட்டு போவோம், மறுபடியும் கீழே வந்துடுது. அப்போ வந்து கீழே ரொம்ப போகவும் இவங்க பயந்து நஷ்டத்தில் விற்றுட்டு வந்துடுறாங்க அந்த சில்லறை முதலீட்டாளர்கள்லாம். இது ஒரு ராட்டினம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இதெல்லாம் போய் சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு முடிவில் இருங்க. கிடைக்காட்டி வாய்ப்பு கிடைக்காட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்து எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும். இந்த இப்போ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்கல, பதினாலு ரூபாய்க்கு எண்பது பைசாவுக்கு வரும்னு யாராவது எதிர்பார்த்துருப்பீங்களா? Tata Silver E T F பார்க்கலாம். Silver பீஸு ஜனவரி எட்டில் இருபத்தி ரெண்டு ரூபா அறுபது பைசாவில் இருந்தது. ஒரு சடனாக ஒரு ஏற்றம் ஜனவரி இருபத்தொன்னாந்தேதி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போச்சு. அதே சமயம் அப்புறம் கொஞ்சம் இறக்கம் ஜனவரி இருபத்தி ரெண்டில் வந்து இருபத்தெட்டு ரூபா பன்னெண்டு பைசா வரைக்கும் வந்துச்சு. அதன் பிறகு மிகப்பெரிய ஏற்றம் ஜனவரி இருபத்தொம்போதில் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போய் அதிகபட்ச விலையை போய் தொட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி ஜனவரி மூணாம் தேதியில் இருபத்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசாவுக்கு வரைக்கும் லோக்கு வந்துருச்சு.
இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா எண்பது பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. பத்தொம்பது ரூபா எண்பது பைசா வரைக்கும் போகும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பதினெட்டு ரூபா வரைக்கும் கூட போகலாம். இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்க இறங்க ஆவரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் சடனாக என்றைக்காவது விலை ஏறும், அப்போ விற்றுட்டு வெளியே வர்றது புத்திசாலித்தனம். வந்துட்டு மறுபடியும் இறங்குறப்ப வாங்கிக்கலாம். அது இவ்வளோ உடனே போய் சடனாக போய் உச்சிக்கெல்லாம் போய் அப்படியே நின்றுக்கிறவெல்லாம் முடியாது இந்த பங்கு. ஏன்னா இந்த இது பூரா வந்து வாங்கி விற்றுக்கிட்டு பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. சிறிய முதலீட்டாளர்களோட பணத்தை எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இது பெரிய சூதாட்டமாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்களை ஒரு உறுதியாக இருங்க. இந்த விலைக்கு வந்தால் வாங்குவோம், இல்லாட்டி வேணாம். அது தங்கமாக இருந்தாலும் சரி வெள்ளியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து விரட்டி போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா விலை இறங்கும், வாங்கிக்கலாம். இப்போ இப்போ இருக்கிற விலை வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிற விலை. இது இன்னும் கொஞ்சம் கூட இறங்கணும். என்னை பொறுத்தவரையில் இறங்குனா வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க. லாங் டேர்முக்கு விட்டுருங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம அதனால தான் வெள்ளியை பற்றி பேசலை. ரொம்ப விலை உச்சியில் இருக்கப்போ அதை பேசி அதை நீங்கள் வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கிட்டாலும் மூணு நாலு வருஷத்துக்கு நீங்கள் காத்திருக்கணும். அது மாதிரி வேண்டியதில்லை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறங்குனா வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இப்போ வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நாலஞ்சு முறை வாங்கிக்கோங்க. ஒரே முறையில் முதலீடு பண்ணிவிட்டு ஏறுமா இறங்குமான்னு வெயிட் பண்ணுறது அது நமக்கு தேவையில்லாதது. நீங்கள் இருபத்தி ரெண்டு எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா இப்போ இருபத்தி ரெண்டு எண்பதில் இருக்குது, பத்தொம்போது எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறேன். அப்புறம் இன்னும் இறங்குனாலும் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதிக விலை கொடுத்து வாங்கினவங்களுக்கு ஒரே ஐடியா தான், ஆவரேஜ் பண்ணிவிட்டு இப்போ இருக்க விலை இன்னும் கொஞ்சம் இறங்குனா ஆவரேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சடனாக ஒரு ஏற்றம் வரும்போது விற்றுட்டு குறைந்த நஷ்டத்தில் கூட வெளியே வந்துடுங்க. இல்லை எனக்கு அவசரம் இல்லைன்னு நினைக்கிறவங்க லாங் டேர்முக்கு விட்டுட்டு பேசாமல் இருங்க. ஆனால் ஆவரேஜ் பண்ணிடுங்க, இல்லாட்டி பெரிய நஷ்டத்தில் இருப்பீங்க. ஏன்டா நீங்கள் முப்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்தில் இருப்பீங்க. ஆவரேஜ் பண்ணுறதா ஒரு சிறந்த வழி. ஏன்னா பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் வந்து கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு. இதுதான், இது ஒரு படிப்பினையாக நம்ம எடுத்துக்கிறோம். ஹிந்துஸ்தான் காப்பர் பார்க்கலாம். முந்நூற்றி பத்தில் நமக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. வச்சிருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள், லாங் டேர்முக்கு விட்டுருங்க. இப்போதைக்கு விலை ரொம்ப அதிகம். இப்போ அடுத்த வாய்ப்பு வந்து நானூற்றி எழுபதில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த விலை வந்து ரொம்ப அதிகமான விலையாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நானூற்றி எழுபதில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். Vedanta அறநூற்றி அறுபத்தி ஆறில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதிக விலை கொடுத்து வாங்கினவங்க கீழே வந்தால் ஆவரேஜ் பண்ணிக்கோங்க, லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். அதிகமான நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஆனால் கடன் அதிகமாக இருக்கக்கூடிய நிறுவனம். ஐநூற்றி எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ கூட சமீபத்தில் கூட அறநூற்றி இருபதுக்கெலாம் வந்துச்சு. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் விலை நல்லா இறங்கிக்கிட்டு வருது. நாலாயிரத்தி அறுபத்தாறில் முடிஞ்சிருக்கு. முதல் முறை வாய்ப்பு மூவாயிரத்தி அறநூ அறநூறில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கிட்டு லாங் டேர்முக்கு விட்டுருங்க. ஒரு சிறந்த நிறுவனம். ஆனால் நல்லா இறங்கணும், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் இறங்க வேண்டியது இருக்குது. இறங்குனா வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் வந்து நல்லா அதிகரிச்சிருக்கு. டவ் ஜோன்ஸ் ரெண்டரை சதவீதம் அதிகரிச்சிருக்குங்க. அதே சமயத்தில் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடு ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டும் நல்ல பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா நல்லா இறங்கிய கிரிப்டோ கரன்சி மறுபடியும் ரெக்கவரி ஆயிருக்கு. அதே சமயத்தில் தொடர்ச்சியான வலுவான நிறுவன வருவாயை பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
செமிகண்டக்டர் பங்குல முதலீட்டாளர்கள் வந்து நம்பிக்கையினால் என்விடியா பங்கு கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் இன்றைக்கி ஏறி இருக்குங்க. நம்ம இந்தியா மார்க்கெட்டு இன்றைக்கி நல்ல பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நியூக்ளியர், அதாவது அணுசக்தி ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் போடப்பட்டது. இப்போ காலாவதி ஆயிருக்கு. ஸ்டார்ட் எஸ்டிஆர்டி அப்படிங்கிற ஒப்பந்தம் அது வந்து காலாவதி ஆயிருக்கிறது. இதனால் ரெண்டு பெரிய அணுசக்தி நாடுகள் முதல் முறையாக போர்களுக்கு வந்து வரமுறை வரம்புகள் இல்லாமல் போயிடும். எப்படின்னா அவங்களுக்குள்ள எந்த வரமுறை இப்போ அணுசக்தியில் கிடையாது, இப்போதைக்கு காலாவதி ஆயிடுச்சு. அதனால் இது ரொம்ப வருத்தமான செய்தி. இதை உடனடியாக புதிய ஒப்பந்தங்கள் போட்டாங்கன்னா தான் இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒரு வாரமாக நிறையா வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இதில் புதிதாக உள்ள அப்டேட்டை பார்க்கலாம். இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட பேர் கிட்டத்தட்ட ஆயிரம் தடவைக்கு மேலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பில் கிளின்டன் கடந்த கால தொடர்புகள் குறித்து புதிய விவாதத்தையும் கிளப்பியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் உலகத்தை வழிநடத்திட்டு வர்றாங்கங்கிறது நினைக்கும் போது ரொம்ப வெக்கக்கேடான செயலாக இருக்குது. பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை பார்க்கலாம். சென்செக்ஸ் இரநூத்தி அறுபது புள்ளி அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பதில் முடிவடைஞ்சிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் ஐம்பத்தேழு புள்ளி அதிகரித்து அறுபதாயிரத்தி நூற்றி இருபதாக இருக்குது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறாங்க. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாக இருக்குது. நூற்றி எழுபத்தாறு புள்ளி அதிகரிச்சிருக்கு. திங்கக்கிழமை மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு தொண்ணூறு ரூபா அறுபத்தாறு பைசாவாக இருக்குது. முப்பத்தோரு பைசா விழுந்திருக்கு. இந்திய ரூபாய் முப்பத்தோரு பைசா விழுந்து தொண்ணூறுரூவா அறுபத்தாறு பைசாவில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. ஒரு சிங்கப்பூர் டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எழுபத்தோரு ரூபா இருபத்தி மூணு பைசாவாக இருக்குது. இந்திய பணம் வந்து கொஞ்சம் ஏற்றம் கண்டதுனால மற்ற நாடுகளோட பணத்தோட ஒப்பிடும்போது மற்ற நாட்டு பணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஒரு மலேசிய ரிங்கிட்கான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தாறு பைசாவாக இருக்குது. ஒரு சவுதி ரியாலுக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி நாலு ரூபா பதினாறு பைசாவாக இருக்குது. U A E, United Arab Emirates, U A E தினாரோ திர்ஹாமோட இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு திர்ஹாமுக்கு வந்து இருபத்தி நாலு ரூபா அறுபத்தாறு பைசாவாக இருக்குது. ஒரு கத்தார் ரியால் ஒரு கத்தார் ரியாலுக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி நாலு ரூபா எண்பத்தொம்போது பைசாவாக இருக்குது. ஒரு குவைத் தினார் ஒரு குவைத் தினாருக்கு வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயா இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கு. ஏன்னா இந்திய ரூபாய் கொஞ்சம் அதிகரித்ததுனால சமீபத்தில் ஒரு ரூபா ஐம்பது காசு கிட்ட இந்திய ரூபாய் அதிகரிச்சிச்சு. அதனால் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயிலிருந்து இப்போ தொண்ணூறுரூவா அறுபத்தாறு பைசாவுக்கு வந்ததுனால மற்ற நாடுகளோட பார்க்கும்போது இந்த வித்தியாசம் ஏற்பட்டிருக்கு.
பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கி மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூன்றாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. ஜெனரல் இன்சூரன்ஸ் மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. ஹெச்பிஎல் இன்ஜினியரிங் மூன்றாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்க இருக்கிறாங்க. மகாநகர் கேஸ் மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. நண்பர்களே, நம்ம இப்போ வாரம் ஒரு காணொளி பதிவிடுறோம், அடுத்து ரெண்டு பதிவிடலாம். தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போது தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பதிவிடலாம். ஏன்னா ஒரு காணொளி பதிவிடுறது கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆகும். நம்ம வேலை ரொம்ப பாதிக்கும். அப்போ வந்து நமக்கு ஒரு மூவாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு காணொளி பதிவிட்டதுனால நமக்கு நஷ்டம் ஏற்படும் வேலையில். அதனால் வந்து நம்ம அடுத்தடுத்து நேரம் கிடைக்கும் போது தொடர்ச்சியாக பதிவிடலாம். ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.